வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATE-இல் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட்டு சார். சார் இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட்டு. ஆமாங்க சார். இதோட தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக அதோட வியூவை வந்து காமிச்சிருக்கேன். அதே மாதிரி எங்கேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்றத நான் க்ளியராகவே இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன் சார். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டு காட்டுறேன் சார். ரைட்டுங்களா? ரெட் சாயில் மண் சார். அந்த அதனால் கொஞ்சம் தண்ணி வளம் வந்து அதிகமாக வந்து எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இந்த ஒரு ஏக்கரா எழுபத்தி ரெண்டு சென்ட்டுக்கு பாயக்கூடிய அந்த அளவுக்கு தண்ணி வந்து இந்த கிணத்துல வந்து இருக்குது சார். ரைட்டுங்களா? இதில் வந்து ஃபார்ம் ஹவுஸ், அதாவது மரம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறவங்க கண்டிப்பாக இது வந்து ரொம்ப லைக் பண்ணலாம். ஏன்னா பியூர் ரெட் சாயில். ஆமாங்க சார். அதே மாதிரி இங்கே பாருங்கள், சாயில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து வீடு கட்டியும் தங்கிக்கலாம் சார். கரெக்டுங்களா? இது கரெக்டாக நமக்கு எங்கே எங்கேருந்து இருக்குது அப்படின்றத நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். தார் ரோடு வியூவும் வந்து இதில் நான் கண்டிப்பாக காமிச்சிருப்பேன். ரைட்டுங்களா? இதோட சென்ட் வந்து எப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஒரு சென்ட்டின் விலை வந்து முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான், பேசலாம். ரைட்டுங்களா? தொடர்ந்து என்னோடய சேனலை வந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் சாயில் எப்படி இருக்குன்னு, பியூர் ரெட் சாயில். ஆமாங்க சார். இந்த சைட்டை பார்த்தீங்கன்னா வேணான்னு சொல்ல மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட்டு சார். ரைட்டுங்களா? இந்த சைட்டு வந்து யாருக்கு கொடுத்து வச்சிருக்குன்றது தெரில. பாருங்கள், இது கரெக்டாக நமக்கு வந்தவாசியிலேருந்து வந்தவாசியிலேருந்து ஒம்பது கிலோமீட்டர் வரும் சார். ரைட்டுங்களா? தாம்பரத்துலேருந்து கரெக்டாக தொண்ணூறு கிலோமீட்டர், மேல்மருவத்தூர்லேருந்து நாற்பது கிலோமீட்டர். தார் ரோடோட முன்பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு இரநூறு அடி இருக்குது சார். அதே மாதிரி ஒரு கிணறு இருக்குது, இலவச மின்சாரம் இருக்குது. ரைட்டுங்களா? கரெக்டாக அந்த மெயின் ரோடு இருக்குது இல்லைங்களா? அதாவது நம்ம வந்தவாசி டு ஆரணி போடுற ரோடு இருக்குது இல்லைங்களா? கரெக்டாக அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு ஜஸ்ட் ஒரு ஆஃப் கிலோமீட்டர் கூட வராது, அதோட கம்மி தான் சார் வரும். ரைட்டுங்களா? அந்த அளவுக்கு ரோடு பாயிண்ட்டோட வீடு கட்டி தங்கிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சைட்டு சார் இது. ரைட்டுங்களா? ஒரு சென்ட்டின் விலை முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசிக்கலாம் சார். பாருங்கள், அப்படியே வாங்க. நம்ம இப்போ வந்து தார் ரோட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். வாங்க தார் ரோடு ஃப்ரண்டேஜை பார்க்கலாம். பாருங்க சாயில் எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு சாயில். ரைட்டுங்களா? இன்னும் மேற்கொண்டு இந்த சைட்டோட டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். முன்னாடி கொடுத்துருக்கேன், கிளியராக உங்களுக்கு வந்து சொல்கிறேன் சார். ரைட்டுங்களா? பாருங்கள் சாயில் சூப்பரான ஒரு சாயில். பாருங்கள் தார் ரோடு ஃப்ரண்டேஜு. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு இரநூறு அடி கிட்ட கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டி கண்டிப்பாக வருது சார். ஒரு சென்ட்டின் விலை முப்பதாயிரம் ரூபாய், கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. அங்கே பாருங்கள், ஒரு அம்மா வந்து வண்டியில் போயிட்டுருக்காங்க. அந்த விவோ வந்து கிட்டத்தட்ட நமக்கு இரநூறு அடி இருக்குது சார். ரைட்டுங்களா? இந்த ப சைட்டை பற்றின டீட்டெயில் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டை காட்டுறேன். சைட்டினை பற்றின டீட்டெயிலும் நான் சொல்கிறேன் சார். ரைட்டுங்களா சார்? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். டிராக்டர் வருது, அந்த தார் ரோட்டில் நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். பார்த்தீங்களா? இது வந்து மெயின் ரோடு தான் சார். மெயின் ரோடோட ஜங்ஷன் தான். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.